அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்பாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலை மற்றும் கம்புருகமுவ மாவட்ட பொது வைத்தியசாலைகளுக்கு இடையில் வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பாக தன்னிச்சையான அவசரமாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் காரணமாக ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வைத்திய இடமாற்றங்களில் பாரிய அளவு சிக்கல் நிலைமைகள் தோன்றியிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இலங்கையின் சுகாதார சேவையானது நாடு தழுவியதாக நாடு பூராகவும் உள்ள மக்களுக்கு சமனான முறையில் சேவைகள் வழங்கப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. இதன் காரணமாக விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், வைத்தியர்களாக இருக்கலாம், உள்ளடங்கலான அனைத்து தரப்பினரும் உரிய முறையில் நாடு பூராகவும் நிலைப்படுத்தப்பட்டிருக்கல் வேண்டும். இதன் காரணமாகத்தான் வைத்தியர் இடமாற்றங்களும் ஒரு நீதியான முறையில், சமனான முறையில், வினைத்திறனான முறையில் இந்த வைத்தியர் இடமாற்றங்களும் இடம்பெற வேண்டும் என்பது பொதுவாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. எனவே இந்த வை இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்திய இடமாற்றங்கள் இலங்கையின் தாபன விதிக்கோவைக்கு அமைவாக, அரச சேவைகள் ஆணைக்குழுவின் விதிவிதானங்களுக்கு அமைவாகத்தான் இடம்பெற வேண்டும். இத்தனை காலமும் அவை அது தொடர்பாகத்தான் இந்த விதிவிதானங்களுக்கு உள்ளடங்களாகத்தான் இந்த வைத்திய இடமாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றது. எனவே இந்த தாபன விதிக்கோவை மற்றும் அரச சேவை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளிலும் கூட இந்த இடமாற்றங்கள் இடம்பெறுவது தொடர்பாகவும் தெளிவாகவும் விளக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வைத்தியர்களின் இடமாற்ற பட்டியல்கள் இன்று வரை காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்ற நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்றோம். இருபத் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வைத்திய இடமாற்ற பட்டியல் ஒரு முறையாக இடம்பெற்றிருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் அளவில் இந்த பட்டியல் வெளியிட்ட வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அசமந்த போக்கு காரணமாக இந்த வைத்திய இடமாற்ற பட்டியல் தள்ளி போடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் இதற்கு செல்வாக்கு செலுத்துகின்ற மற்றும் ஒரு விடயமாக மாத்தறை மாவட்டத்தில் காணப்படுகின்ற இந்த மா மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலை, அதே போன்று கம்புருகமுவ வைத்தியசாலைகளுக்கு இடையிலான இடமாற்றங்கள் தொடர்பாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற தன்னிச்சையான முடிவுகளினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சிக்கல் நிலைமைகள் காரணமாகவும் இந்த வைத்திய இடமாற்றங்கள் தள்ளி போடப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், மாவட்ட மாத்தறை மாவட்டத்தின் சுகாதார சேவையை விஸ்தரிக்க வேண்டும், மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலை இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பான தீர்மானங்கள் காரணமாக கொரிய அரசாங்கத்தின் முதலீட்டினால் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டளவில் இந்த கமருகம பிரதேசத்தில் ஒரு மாவட்ட பொது வைத்தியசாலையாக ஒரு வைத்தியசாலை நிர்மாணிக்கப்பட்டு இந்த மாத்தறை மாவட்டத்தில் இரண்டு பிரதான வைத்தியசாலைகளாக இரு வெவ்வேறு வைத்தியசாலைகளாக இந்த வைத்தியசாலைகள் இடம்பெற்று வந்திருந்தன. எனவே இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் இந்த வைத்தியசாலைகளுக்கு இடையில் விசேட வைத்திய நிபுணர்கள் இடமாற்றங்கள், வைத்திய இடமாற்றங்கள் என்பன இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கின்ற இந்த நிலைமையில் ரெண்டா சடுதியாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த இரண்டு வைத்தியசாலைகளையும் ஒரு வைத்தியசாலையாக கருதப்பட வேண்டும், இந்த வைத்தியசாலைகளுக்கு இடையிலான இடமாற்றங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் போன்ற ஒரு பாரதூரமான தன்னிச்சையான சடுதியான அவசரமான தீர்மானங்கள் காரணமாக வைத்தியர்கள் உள்ளடங்களாக இந்த நாட்டு மக்களும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றனர். இந்த சடுதியான ரத்து செய்யப்பட்ட காரணமாக சுமார் பத்தொன்பது வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பான கேள்விக்குறிகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வைத்தியர்களுடைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இடமாற்ற பட்டியல் இன்று வரை காலம் தாமதமாகிக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதன் காரணமாக இவ்வாறு வைத்தியர்களுடைய இடமாற்றங்கள் காலதாமதமாவதன் காரணமாக இந்த நாட்டு மக்களுக்கான சேவை, வைத்தியர்களுக்கான நிலைப்படுத்தல், வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பான இந்த காலதாமதம் காரணமாக நோயாளிகளும் அசௌகரியங்களுக்கும் சிக்கல்களுக்கும் முகம் கொடுக்கக்கூடிய நிலைமைகளையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். குறிப்பாக இந்த ரத்து செய்யப்பட்ட பத்தொன்பது வைத்தியர்களுடைய இடமாற்றங்கள், அவர்கள் எங்கு போய் வேலை செய்ய வேண்டும், எந்த வைத்தியசாலையில் தங்களுடைய வேலையை தொடர்ச்சியாக தொடர வேண்டும் தொடர்பாக பல்வேறு விதமான சிக்கல் நிலைமைகள், தெளிவின்மைகள் இடம்பெற்றிருக்கின்றதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இவ்வாறு மாத்தறை மாவட்டத்திற்குள் சுகாதார சேவையை விஸ்தரிப்பு செய்கின்ற விடயத்தில் இவ்வாறான சிக்கல் நிலைமைகள் உருவாகி இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். எனவே இதற்கு எதிர்ப்பு வெளியிடும் முகமாக இன்று மாத்தறை மாவட்ட வைத்தியசாலைக்கு முன்பாக எங்களுடைய வைத்தியர்களினால் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த பிரச்சனை தொடர்பாக உடனடியான தீர்மானங்கள் வழங்கப்பட வேண்டும். இந்த பத்தொன்பது வைத்தியர்களுக்குமான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அவர்களுக்கு உறுதியான ஒரு பதில் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று இன்று வரை இரண்டாயிரத்து பத் பதிமூன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை இரு வெவ்வேறு வைத்தியசாலைகளாக கருதப்பட்டு இரு இரண்டு வைத்தியசாலைகளுக்கும் இடையில் விசேட வைத்திய நிபுணர் இடமாற்றம், வைத்திய இடமாற்றங்கள் எவ்வாறு இடம்பெற்றதோ அது எதிர்காலத்திலும் தொடர்ச்சியாக அவ்வாறு இடம்பெற வேண்டும். இல்லாவிட்டால் இந்த வைத்தியர்கள் மாத்திரமன்றி இந்த நாட்டில் உள்ள மக்களும் இது தொடர்பாக பாதிக்கப்பட போகின்றார்கள். குறிப்பாக ஐயாயிரம் பேரடங்கிய வைத்தியர்களின் இடமாற்ற பட்டியல் கூட தள்ளி போடப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் தங்களுடைய முழுமையான கவனத்தை செலுத்தி இதற்கு ஒரு வார காலத்திற்குள் இதற்கான ஒரு முடிவு வழங்கப்பட வேண்டும். இந்த தன்னிச்சையான அதிகாரிகளுடைய முடிவு தொடர்பாக பரிசீலனை செய்யப்பட்டு இதற் இது இந்த முடிவுகள் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். அவ்வாறு இந்த முடிவுகள் திருத்தி அமைக்கப்படாத பட்சத்தில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் பாரதூரமான தொழிற்சங்க நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அரசாங்கமானது சுகாதார சேவையை விஸ்தரிக்க வேண்டும். இந்த நாட்டு மக்களுக்கான சுகாதார சேவை மிகவும் வினைத்திறனான முறையில் கிடைக்கப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக ஜனாதிபதியாக இருக்கலாம், சுகாதார அமைச்சராக இருக்கலாம், முன்னின்று செயற்படுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இது பாராட்டத்தக்க கூடிய விடயமாக இருந்தாலும் கூட இவ்வாறான சில அதிகாரிகளுடைய அசமந்த போக்கு, தன்னிச்சையான முடிவுகள் காரணமாக இந்த முடிவுகளிலும் சுகாதார அமைச்சர் எடுக்கின்ற முடிவுகளும் பின்தள்ளி போகின்ற ஒரு நிலைமை உருவாகுகின்றது. எனவே இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த நாட்டு மக்களுக்கு இலவசமான சுகாதாரம் வினைத்திறனாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும். அதே போன்று இந்த நாட்டில் உள்ள வைத்தியர்கள் எந்த விதமான பாதிப்புகளுக்கும் இல்லாமல் இந்த வைத்திய இடமாற்றங்கள் தாபன விதிக்கோவைக்கு அமையா அமைவாக, அரச சேவைகள் ஆணைக்குழுவின் விதி விதானங்களுக்கு அமைவாக நேர்மையான நீதியான முறையில் இடம்பெறுவதும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ப என்பதும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நன்றி.